السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த வருடம் எப்படி லைலத்துல் கத்ர் இரவை அடைய செய்தானோ அதுபோன்று பல லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நம்முடைய இறுதி நேரத்தில் அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தையும் குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியமான கல்வியும் நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாகவும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அருமையான முஃமின்களே, அருமையான முஃமின்களே, இந்த குர்ஆன் என்பது குர்ஆனுடைய முதல் சூரா பார்த்தீங்கன்னா சூரத்துல் பக்கரான்னு ஆரம்பிப்போம். அதுக்கு பேர் என்ன? சூரத்துல் பக்கரா. பக்கரானா மாடுன்னு அர்த்தம். இந்த கடைசி சூரா பார்த்தீங்கன்னா சூரத்துல் நாசுன்னு முடியும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த குர்ஆன் வருவதற்கு முன்னால் இந்த சமூகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, மாடாவது பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு மிக மோசமாக இருந்தாங்க. அந்த காலத்தில் அரபிகள் எப்படி இருந்தாங்கன்னா, ஒரு மாட்டு சப்பை வேணும்னு வச்சுங்களேன், மாடை உயிரோட பிடிச்சி அந்த முன் சப்பையை மட்டும் அறுத்து ஆக்கி சாப்பிடுவோம். மாடை அறுக்க மாட்டான். மாடை நிப்பாட்டி முன் சப்பை இருக்குல்ல, அதை அப்படியே அறுத்துட்டு போய் அடிச்சுவாங்க, ஆக்கி சாப்பிடுவாங்க. அது எவ்வளோ வேதனையாக இருக்கும். இவ்வளவு கொடூரமான மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனை இறக்கி கொஞ்சம் கொஞ்சமாக சன்னம் சன்னமாக அவங்களை பக்குவப்படுத்தி மனிதர்களில் ஆகச் சிறந்தவர்கள், உலகத்தில் எத்தனை பெரிய நல்லவர்கள் வந்தாலும் வல்லவர்கள் வந்தாலும் அவர்கள் இடத்தை அவர்களை தவிர வேறு யாரும் தொட முடியாது. ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள் என்று குர்ஆனில் பறைசாட்டுகின்ற அளவிற்கு பக்குவப்படுத்தியது இந்த குர்ஆன் தான். இந்த குர்ஆன் தான். ஹாலித் பின் வலீத் பத்தி உங்களுக்கு தெரியும். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படின்னு சொன்னாவே இஸ்லாத்துக்கு மறுபெயர் உண்டு சைஃபுல்லா, அல்லாஹ்வுடைய போர்வாள் அப்படின்னு பேர். அவங்க போர்க்களத்துக்கு போனாங்கன்னு வச்சுக்கங்களேன், வெற்றி வாகை இல்லாமல் திரும்பவே மாட்டான். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு போர் வீரர். எந்த அளவுக்குன்னா, ஒரு கட்டத்தில் போர் உச்சகட்டமாக நடந்துட்டு இருக்குது. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் எதிர்ப்படைக்கு கடுமையான சண்டை. சண்டையில திடீர் தொப்பி கீழே விழுந்துருச்சு. யாருக்கு? ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தொப்பி கீழே விழுந்துருச்சு.
இப்போ கேட்குறான், தொப்பி போட இஸ்லாத்தில் இருக்கான்னு கேட்குறான். போர்க்களத்திலேயே தொப்பி போட்டிருக்கிறான். கீழே விழுந்த உடனே போர் வாளும் வாளும் மோதி கொண்டிருக்கிற நேரத்தில் சலசலவென்று சத்தங்கள் தொடுத்து கொண்டிருக்கிறது, தலைகள் உருண்டு கொண்டிருக்கிறது. இங்க தொப்பி கீழே விழுந்த உடனே போர்க்களத்திலிருந்து தன்னுடைய வாகனத்துக்கு கீழே இறங்கி தொப்பியை தேடுறான். எல்லா சஹாபாக்களும் காத்துறோம், மனுஷன் போய் இப்போ போய் தொப்பி தேடுறாரு, அவன் அவன் கழுத்து போயிட்டு இருக்குது, இப்போ போய் தொப்பி தேடுறாரு அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் வேகமும் ஒரு ஆதங்கமும். போர் வெற்றி வாகை சூடியது. போர் முடிஞ்சவங்க கேட்டாங்க, ஹாலித் பின் வலீத் அவர்களை, என்ன தொப்பியை போய் தேடுறீங்க போர்க்களத்துல, அவன் அவன் மண்டை உருண்டு இருக்கிற நேரத்துல போய் தொப்பியை தேடலாமா அப்படின்னா சொன்னாங்க, தொப்பியை மட்டும் தேடலாப்பா, அந்த தொப்பியில் எனது உயிரிலும் மேலான கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ரோமத்தை உள்ளே வைத்திருக்கிறேன். அந்த ரோமத்தின் பரக்கத்தால் தான் நான் எந்த போர்க்களத்தில் கலந்தாலும் எனக்கு வெற்றி வாகை கிடைத்தது. அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு ரோமத்தை யாரின் காலில் மிதிபட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் என் தலையே போனாலும் பரவாயில்லை, அந்த தொப்பிக்கு அசிங்கம் வந்து விடக்கூடாது என்பதற்காக தேடினேன் என்று சொல்லி ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா ஈமான் எந்த அளவுக்கு பக்குவம் பாருங்க. ஒரு கட்டத்தில் ஹிஜ்ரி 12ஆம் ஆண்டு, ஹிஜ்ரி 12ல அவங்க என்ன செய்றாங்க, ஈராக் ஒரு பகுதி, ஹீரா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்திற்கு மக்கள்கிட்ட இஸ்லாத்தை எடுத்து சொல்ல சொல்றாங்க. அந்த ஊர் மக்கள் எதிர்க்கிறார்கள். ஹாலித் பின் வலீத் சொன்னாங்க, ஒண்ணு இஸ்லாத்துக்கு வாங்க, இல்லையா ஜிஸ்யா வரி கட்டி நீங்க எங்கள்கிட்ட கப்பம் கட்டி எங்கள் நாட்டில் இருங்க, இல்லையா வாங்க போட்டு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி பிரச்சனை ஆகி போச்சு. ரெண்டு கூட்டத்தாருக்கும் சண்டை நடக்க போது இப்போ என்ன செய்றாங்கன்னா, அந்த ஈராக் தேசத்துடைய ஹீரா என்ற ஊரை சேர்ந்த தலைவர் யார் அப்படின்னா அம்ருப்னு அப்துல் ஈசா என்று சொல்லக்கூடிய அவர் ஹாலித் பின் வலீத் பேச்சுவார்த்தை நடந்து வர்றார். நடந்து வரும்போது கையில ஒரு குப்பி வச்சிருக்கார், டப்பா வச்சிருக்கார். அந்த டப்பா வச்சுக்கிட்டே பேசுறார். ஹாலித் பின் வலீத் கேட்கிறாங்க, என்னப்பா கையில ஒரு டப்பா வச்சிருக்கீங்க, என்ன மந்திர டப்பாவா? என்னது மந்திர டப்பாவா, என்ன ஒண்ணும் புரியலையே அப்படின்னா. அவர் சொன்னாரு, உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறோம், நடத்தி எங்கள் வெற்றி கிடைச்சிட்டா பிரச்சனை இல்லை, வெற்றி கிடைக்கல அப்படின்னா இந்த மாட்டில் விஷம் வச்சிருக்கிறேன், குடிச்சு நான் இங்கேயே செத்துருவேன் அப்படின்னா. பிளாக் மெயில் எப்படி செத்துருவேன் அப்படின்னா. அப்படியா இந்த விஷத்துக்கு உயிரெடுக்க ஒரு சக்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹாலித் பின் வலீத் படக்குன்னு வாங்கி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் குடிச்சாங்க, சாவே இல்லை. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த குர்ஆன் எப்படி பக்குவப்படுத்தியது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொன்னால் விஷம் கூட ஒன்று செய்யாது என்கிற அளவிற்கு ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஈமானை மெருகூட்டியது என்று சொன்னால், அருமையான மக்களே, இந்த குர்ஆன் நமக்கு இது போன்ற ஈமானை தர வேண்டும். அது மட்டுமல்ல, அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்கள் யாருன்னா தாபியர், சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு காலத்துல வாழ்ந்தவங்க. எங்க? யமன் தேசத்துல. யமன் தேசத்துல அஸ்வதுல் அன்சி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் பொய்யன், அவன் என்ன செய்தான், தஜ்ஜால் மாதிரி நான் ஒரு நபியாக அனுப்பப்பட்டிருக்கேன்னு சொல்லி ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு நான் ஒரு நபின்னு வாதிட்டான். அதில் பல பேர் ஏற்றுக்கொண்டவர்கள் இருந்தார்கள், எதிர்த்தவர்களை கொன்று குவித்தான். அப்படி அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட வந்து சொல்லும் பொழுது நான் நபி ஏத்துக்கன்னு சொல்லும்போது நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னா, ஏத்துக்கலாம் உனக்கு நெருப்புல தூக்கி போடுவோம் அப்படின்னா, நெருப்புல போட்டாலும் பரவாயில்லையா, உன்னை நான் ஈமான் கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி சொல்லிட்டாங்க. நெருப்பு குண்டம் பத்த வைக்கப்படுகிறது. வரலாற்றில் எழுதப்படுகிறது எந்த அளவுக்கு என்று சொன்னால், சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி நம்ரூத் மிகப்பெரிய நெருப்பு குண்டத்தை கூட்டினானோ அதுபோல் பிரம்மாண்டமான ஒரு நெருப்பை மூட்டி வரலாற்றில் எழுதப்படுகிறது. மேலே பறவை பறந்தது என்று சொன்னால் பொசிங் கீழே உள்ள விழுந்துவிடும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தீப்பந்தத்தை ஏற்படுத்துகிறார். அப்படி ஏற்படுத்தி அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை தூக்கி உள்ளே போடுகிறான். போட்டால் ஆச்சரியம் சொன்னால், எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்தானோ அதுபோன்று இவர்களை அல்லாஹ் பாதுகாத்தான். அவர் ஆடையை கூட நெருப்பு தீண்டவில்லை. காரணம் சொன்னால், எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உள்ளே தூக்கி போடுகிற பொழுது ஜிப்ரீல் வந்து கேட்டாங்க, என்ன உதவி வேண்டும்? சொன்னார், ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல், எனக்கு அல்லாஹ்வே போதுமானவர் சொல்லி அந்த திக்கரை சொன்னார்கள். அதே போன்றுதான் அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த நெருப்பில் போடுகிற பொழுது ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா நிஅமல் நசீர் என்று சொன்னார்கள். நெருப்பு தீண்டாமல் போனது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். எதற்கு சொல்ல சொன்னால், ரமலான் மாதம், இந்த மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். இந்த மாதத்தில் நிறைய குர்ஆன்களை ஓதினோம். நாம் அந்த குர்ஆனை ஓதுவதை இந்த ரமலானோடு முடித்துக் கொள்ளாமல் ரமலான் அல்லாத காலங்களில் அது தொன்று தொட்டு நடைபெற வேண்டும். எந்த அளவுக்கு நாம் குர்ஆனோடு தொடர்பு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல நம் வாழ்க்கையில் விருட்சமாக்குகிறான், நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சம் தருகிறான். நம்மை கண்டு பிறர் அஞ்சுவார்களே தவிர நாம் யாரை கண்டும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் தின்னூர் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி மிகப்பெரிய இறைநேசர் செல்வர். எந்த அளவுக்கு அவர்கள் அல்லாஹ் ஜல்ல ஆற்றலை கொடுத்ததான் என்று சொன்னால், இவங்களுக்கு பேர் என்ன அப்படின்னா சௌபான் அப்படிங்கிற பேர் தான். ஆனா தின்னூர் மிஸ்ரி அப்படின்னு சொல்லி ஏன் பேர் மாறுச்சு அப்படின்னா, இவர் ஒரு நாள் பயணிக்கிறார்கள், கடலில் பயணிக்கிறார்கள், கப்பலில் ஏறி. அப்படி கப்பல் ஏறி பயணிக்கிற பொழுது ஒரு பெரிய செல்வந்தர் ஒரு வைரம் வச்சிருந்தாரு. அந்த வைரத்தை காணல. காணல யார் எடுத்திருப்பா அப்படியே பார்க்கும் பொழுது இவங்களுடைய கோலம் அசிங்கமான ஒரு அழுக்கடைந்த ஒரு பரதேசி கோலத்தில் இருக்கிறார்கள். எல்லா மக்களும் அவரே பார்க்கிறாங்க. ஏன் பொதுவா எவன் பிச்சைக்காரனா இருக்கானோ அவன் மாட்டிக்குவான், பார்த்துருக்கீங்களா? நான் கூட ஜமாலியில ஓதுற காலத்துல டூருக்கு போகும்போது என்ன பசங்க டூருக்கு போவாங்க. போகும்போது என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அப்போ சாயங்காலம் ட்ரெயினுக்கு போகிறாங்கன்னா காலையில் காசை காணோம், ஒரு பையனுக்கு காசை காணோம். காசை காணோம் அப்படின்னா எல்லாரும் தேடுறாங்க, நானும் தேடுறேன். அப்போது மரும மொத்தா போயிட்டாங்க உஸ்தாது, அல்லாவுடைய கபரை வெளிச்சமாக்கணும். அவர் தமாசா என்ன சொல்லிட்டாரு, இந்த கருப்பை அப்துல் ஹக்கீம் எடுத்துருப்பாரோ அப்படின்னாரு. நான் கருப்பா இருக்கிறதுனால இந்த கருப்பு அப்துல் ஹக்கீம் எடுத்துருப்பாரோ அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அதுல இருந்து அவர் மேல மெஹப்பத்தே போயிடுச்சு. என்ன ஏன்னா ஒரு குற்றம் செய்யாமல் ஒருவனை குற்றம் சுமத்துகிறோம் என்று சொன்னார். இப்ப சொல்லுவாங்கல்ல, வெள்ளத்தோல்காரன் பொய் சொல்ல மாட்டான், பரவிட்டு இருக்கு பார்த்தீங்களா? வெள்ளையா இருந்துட்டா அவன் பொய் சொல்ல மாட்டான், கருப்பா இருந்தா திருட கூட செய்வானான். அந்த மாதிரி என்னை பார்த்து அவர் சொல்லிட்டு எங்க உஸ்தாத் சொல்லிட்டாங்க, இந்த கருப்பத்துக்கு திருடிருப்பானோ அப்படின்னு. அது இருந்து மனசுல ஒரு காயம் வந்துச்சு பாருங்க. அதுக்கப்புறம் மகப்பத்தே போயிடுச்சு. எதுக்கும் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஏழை பானைகளை பார்த்தா ஒரு இலக்காரமா இருக்கும் பணக்காரனுக்கு ஒரு இலக்காரம், இவன் தான் எடுத்திருப்பான் அப்படின்னு. அதுபோல் தின்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பங்கர கோலத்தில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து கப்பலில் இருக்கிறவங்க எல்லாருமே இவர் தான் எடுத்திருப்பாரோ எனக்கு சந்தேகம் வந்து விட்டது. எல்லோரும் பார்வை பட்ட உடனே அவர் ரொம்ப நொந்து போயிட்டாங்க. என்னடா நம்மளை எல்லாரும் இப்படி பார்க்கறாங்களே, நம்ம தப்பே செய்யலையே அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு அல்லாஹ் கேட்டாங்க, ரப்பே, இந்த மக்களின் பார்வை என்னிடத்திலிருந்து கேவலமான பார்வை அகல வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த வைரம் எங்கே போனதோ அந்த வைரம் எனக்கு இப்பொழுது வேணும் என்று சொன்ன பொழுது, கடலிலிருந்து எல்லா மீன்களும் தங்கள் வாயில் ஒவ்வொரு கற்களை கொண்டு வருகிறது. வைரக்கல்லிலேயே ஒவ்வொரு கலர் கலராக கொண்டு வருது. அப்படி வாங்கி இருக்கிற பொழுது தின் முஸ்லிம் சொன்னாங்க, இந்த மீன்கள் கொண்டு வந்த அந்த வைரக்கற்களில் எந்த கல் உன் கல் எடுத்துக்கொள் என்று சொன்ன பொழுது, அவர் எந்த கல்லை தொலைத்தாரோ அந்த மீன் வயிற்று வாயிலிருந்து அந்த கல்லை எடுத்தார். அப்பொழுதுதான் எல்லோரும் திரும்பிக் கொண்டார்கள், ஆஹா, தின்னூன் மிஸ்ரி சாதாரணமான மனிதர் அல்ல, அவர் இறைநேச செல்வர் என்று விளங்கிக் கொண்டார்கள். எதற்கு சொல்ல வரேன்னா, ஆளை பார்த்து எடை போட்டுறக்கூடாது. ஆளை பார்த்து சொல்லுவாங்களே, வெள்ளத்தோல்காரன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிறது பொய் தான். கருப்பு உள்ளவன் அவன் திருடுவான் அப்படின்னு சொல்றதும் பொய் தான். சொல்லுவாங்கல்ல, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், மெய் தீர விசாரிப்பதை மெய்யன்னு சொன்னாங்கல்ல. அந்த மாதிரி நம்ம யாரும் தவறாக எடை போடக்கூடாது. ஒரு ஆள் பங்கரா இருக்கிறாருன்னா அவன் பிச்சைக்காரன், ஒண்ணுக்கும் ஆகாத அப்படின்னு சொல்லக்கூடாது. நம் பார்வைக்கு வேணால் பிச்சைக்காரனாக தெரியலாம், அல்லாஹ்வுடைய பார்வை உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கான். இன்னொன்று மிஸ்டர் ரஹமத்துல்லாஹி அலைஹி, யாராவது அப்படி உத்தரவு போட்ட உடனே மீன் வருவாங்க, தூண்டில போட்டாவே மீன் கண்டது கஷ்டமா இருக்குதே, போட்ட புழுவை திருட்டு ஓடிடுதே, பார்க்கணுமா இல்லையா? எல்லா மீனும் அது அதனுடைய வாய்களில் ஒவ்வொரு மாணிக்க கல்லை கொண்டு வந்து நிப்பாட்டுது. அவர் தன் தொலைத்தவர் தன் கல்லை எடுத்துக்கொண்டார் என்று சொன்னால் இதுதான் இறைநேச செல்வர். இந்த அந்தஸ்தை தரக்கூடிய பக்குவம் எங்க இருக்கு அப்படின்னா குர்ஆன்ல இருக்கு. என்ன இருக்கு? குர்ஆனை டெய்லி ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓதிக்கொண்டே இருக்கிற பொழுது அல்லாஹ் நமக்கென்று ஒரு தனி பவரை அல்லாஹ் கொடுப்பான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனை ஓதி ஓதி லைத்து ஓதக்கூடிய நல்ல முஃமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு.
அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.